ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எம்பெருமானுடைய பலவேறு திருநாமங்களை எல்லாம் நாம் பாட வேணும் என்பதற்காக தானும் நம்மோடு கூடச் சேர்ந்து பாடும்படியான பாடவல்ல நாச்சியார் ஆண்டாள் தான் அருள் செய்த திருப்பாவையினுடைய ஒன்பதாவது பாசுரத்திலே மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்னு என்ன அருள் செய்து எம்பெருமானுடைய பல திருநாமங்களை நமக்கு காட்டி கொடுக்கிறாள். மூணே மூணு திருநாமங்கள் தானே இருக்கு, ஏன் பல திருநாமங்கள்னு சொல்றேர் அப்படின்னா நாமம் பலவும் நவின்னு அப்படின்னு சொல்றதாலே, மூணே மூணு திருநாமத்தை சொல்லிட்டு பல திருநாமங்கள்னு சொல்றதாலே இது மூணுத்துக்கு இருக்கக்கூடிய ஏத்தம் என்ன என்பதுதான் இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாகிறது. இந்த தூமணி மாடத்துங்கிற பாசுரத்திலே மாமாயன் என்ன முதலிலே அருள் செய்தார். மாயன்னு சொன்னாலே ஆச்சரியமான செயல்களை பண்ணக்கூடியவன் அர்த்தம். கண்ணன் எத்தனை ஆச்சரியமான செயல்களை செய்திருக்கிறான். அவன் அவதாரம் பண்ணினதே ஒரு ஆச்சரியம். அதற்கு பிற்பாடு விருந்தாவனத்திலே எழுந்தருளியிருந்த காலத்திலே செய்த லீலைகள், அதிலிருந்து தொடங்கி தொடர்ந்து எம்பெருமானுடைய அந்த ஆச்சரியமான செயல்களே தான் அவனுடைய சரித்திரங்கள். இப்படிப்பட்ட ஆச்சரியமான செயல்களாலே ஆண்டாள் அருள்கிறாளே, தன்னை போன்ற அபலகளான ஸ்திரீகளை தனக்குன்னு ஆக்கி கொண்டவன். அப்படி அடியார்கள் எல்லாரையும் தன்னுடைய சேஷ்டிதங்களாலே அகப்படும்படியாக, தனக்கு அகப்படும்படியாக பண்ணினவன். இப்படி மாமாயன் மாதவன். இப்படி மாமாயன்னு நம் போல்வாரையெல்லாம் கவர்ந்து இழுப்பதற்கு என்ன காரணம்? நம்மிடையே வந்து எம்பெருமான் அவதாரம் பண்ணி நம்மோடு புறையறக் கலந்து பரிமாறுவதற்கெல்லாம் என்ன காரணம்? அவனோ அறப்பெரியவன் சொல்கிறோம். அப்படிப்பட்ட எம்பெருமான் நம்மிடையே வந்து ஏன் அவதாரம் பண்ண வேணும்? நம்மள மாதிரி தீனர்கள், நம்மள மாதிரி தாழ்ந்தவர்களோட ஏன் புறையற கலந்து பரிமாற வேணும் அப்படின்னா, அவனிடத்துல இருக்கக்கூடிய சௌலபியம் என்கிற மிக உயர்ந்த திருக்கல்யாண குணம். அந்த சௌலபியத்தை உரைக்கக்கூடிய திருநாமம் மாமாயன். அடுத்தபடியாக அந்த சௌலபியமானது எம்பெருமானிடத்திலே எப்படி ஏற்பட்டது, யாரிடத்திலிருந்து ஏற்பட்டது அப்படின்னா மாதவன். மாதவன்னா பெரிய பிராட்டியார்க்கு நாதன் என்ன அர்த்தம் அல்லவா? அப்ப பெரிய பிராட்டியாரிடத்துல இருந்த சௌலபியம் அது எம்பெருமானிடத்திலேயும் வந்து சேர்ந்தது. அடியார்களிடத்திலே எப்படி சுலபமாக பழக வேணும் அப்படிங்கறதெல்லாம் பெரிய பிராட்டியாரிடத்திலிருந்து தான் எம்பெருமான் அறிந்து கொண்டானாம். ஏன்னா வெறும்ன ஸ்ரீயப்பதி மாதவன் என்ன சொல்லும்படியாக இருந்துட்டா அவர் ஸ்ரீவைகுண்டத்திலேயே பிராட்டியோடய உட்கார்ந்துட்டு இருந்து வீத்திருந்து ஏழுலகம் தனிக்கோல் செல்லன்னு உட்காந்துருக்க வேண்டியதான், அங்கேயே இருக்க வேண்டியதுதான். ஆனா அடியார்கள் இங்க சம்சார மண்டலத்துல இருக்கிறவர்களுக்கெல்லாம் அப்புறம் எப்படி முகம் காட்டுவது? ஆபத்துன்னு யாரானு கூப்பிடுவா, அவர்களுக்கு சின்ன முகம் காட்ட வேணும். அவர்கள் நிஜமாவே ஏதாவது ஆபத்து எனக்கு வருது, எனக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படிங்கிறதுக்காக கூப்பிடுறாளானா அப்படி கூப்பிடுறவாளும் இருக்கா. ஆனா மெய் அடியார்கள்னா எப்படி கூப்பிடுவார்கள்?
எம்பெருமானே உன்னை சேவிக்காதிருக்க பெறுகிறேனே, அதுவே எனக்கு பெரிய ஆபத்துன்னு இருக்க மாட்டார்களா? அப்போ அடியார்களுக்கு வரக்கூடிய இடரை களைதல்ங்கிறது ஒரு புறம், மற்றொரு புறம் அவர்களுக்கு பேரிடரான அவ்வெம்பெருமானை சேவிக்காதிருக்கக்கூடிய இழவு தீர அவர்களுக்கு வந்து முகங்காட்டுதல், அதுதானே ரட்சகம். அப்படிப்பட்ட எம்பெருமான் அந்த சௌலபியத்தை எப்படி அறிந்து கொள்ளுகிறான், அதை எப்படி தான் ஏறிட்டுக் கொள்ளுகிறான்னா பெரிய பிராட்டியார் இடத்திலிருந்து அவளோடே கூடின சம்பந்தத்தாலே. ஆக மாதவன், அடுத்தபடியாக வைகுந்தன். அந்த ஸ்ரீயப்பதித்வம், அந்த பெரிய பிராட்டியாருக்கு நாதன் என்கிற தன்மை இருக்கிறதே, அந்த தன்மையினாலே அவனுக்கு ஏற்பட்டிருக்கிற பெருமேன்மை, அந்த பெருமேன்மை எங்கு வெளிப்படுகிறது? ஸ்ரீவைகுண்டத்திலே வெளிப்படுகிறது. அந்த ஸ்ரீவைகுண்டந்தானும் வானவர் நாடுன்னு சொல்லும்படியான அந்த நித்தியசூரிகளுடைய நாடு, தன் அடியார்களை ஒரு நாடாக உடையவன் என்று சொல்லும்படியாக அவ்வெம்பெருமான் தனிக்கோல் செல்ல வீத்திருந்து இந்த நித்திய விபூதி லீலா விபூதி ஐஸ்வர்யங்களை நிர்வகிக்கக்கூடிய ஸ்தானமூல்யம். அப்போ அவனுடைய பரத்தம் தோத்த விழுந்தருளி இருக்கிற விருப்பை தெரிவிக்கிற திருநாமம் வைகுந்தன். அப்போ பரத்வத்தை சொல்லக்கூடிய திருநாமத்தை சொல்லியாச்சு வைகுந்தன், சௌலபியத்தை சொல்லக்கூடிய திருநாமத்தை சொல்லியாச்சு மாமாயன். இது ரெண்டுத்துக்கும் காரணம் என்ன? ஸ்ரீயப்பதித்வம், மாதவன். இவ்வளவுதான் எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களை சொல்றதுக்கு ஆயிரம் திருநாமங்கள் வேணுமோ? இது மாதிரி இந்த மூணு திருநாமங்கள் போருமே, ஒரு சகசிரநாமம் சொன்னது போலேன்னு இதுக்கு வியாக்கியானம் அருளி செய்தார் பெரியவாச்சான் பிள்ளை. அப்படி ஆச்சரியமாக இந்த மூணு திருநாமங்களும் சகசிரநாமத்தோடொக்கும். அதனாலதான் இந்த மூணுத்தை சொல்லிட்டு என்னென்னு நாமம் பலவும் நவின்னு என்ன ஆண்டாள் அருளி செய்திருக்கிறாள். இப்படி எம்பெருமானுடைய முக்கியமான திருக்கல்யாண குணங்கள் அவைகளை இந்த மூணு திருநாமங்களாலே ஆண்டாள் நமக்கு காட்டி அருளுகிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.